Akilam TV நேயர்களுக்கு வணக்கம். சந்தையில் தலையிட்டு 327 மில் டாலர்களை பெற்ற மத்திய வங்கி. நாட்டில் டாலர் உள்வருகை தற்போது அதிகரித்து செல்கின்ற நிலையில் டாலரின் பெறுமதி வீழ்ச்சி அடைந்து ரூபாவின் பெறுமதி அதிகரித்து செல்கிறது. தற்போதைய சூழலில் டாலரின் பெறுமதி 286 ரூபா அளவில் காணப்படுகிறது. கடந்த நவம்பர் மாதத்தில் மத்திய வங்கி டாலர் சந்தையில் தலையிட்டிருக்காவிடின் 260 அல்லது 265 ரூபா வரை சென்றிருக்கும். அப்படி நடந்திருந்தால் அது வெளிநாடுகளில் பணிபுரிகின்ற இலங்கையர்கள் அனுப்பும் டாலர்களை மாற்றி ரூபாவை பெறும் போது அவர்களுக்கு நட்டத்தை ஏற்படுத்தி இருக்கும். அதே போன்று ஏற்றுமதி வருமானம் குறைவடைந்திருக்கும். இது தற்போதைய சூழலில் பொருளாதாரத்தில் பாரிய தாக்கங்களை ஏற்படுத்தும். எனவே இவற்றை கருத்தில் கொண்டு மத்திய வங்கி கடந்த நவம்பர் மாதம் டாலர் சந்தையிலிருந்து 327 மில்லியன் டாலர்களை தனது கையிருப்புக்குள் வைத்துக் கொண்டது. அதாவது ரூபாவை கொடுத்து டாலர்களை பெற்றது. இதன் காரணமாக டாலரின் விலை தற்போது சீராக இருக்கின்றது. அதாவது 286 ரூபா அளவில் டாலரின் ரூபா பெறுமதி காணப்படுகிறது. இது குறைந்து செல்கின்ற ஒரு தன்மையை கடந்த காலங்களில் காட்டியது. ஆனால் மத்திய வங்கியின் தலையீடு காரணமாக இந்த நிலைமை தற்போது ஸ்திரமானதாக இருக்கின்றது, ஒரு கட்டுப்பாட்டுக்குள் இருக்கின்றது. இவ்வருடம் ஏப்ரல் மாதம் அளவில் மத்திய வங்கி டாலர் சந்தையிலிருந்து குறிப்பிடத்தக்க அளவில் டாலர்களை பெற்றது. அதன் பின்னர் சீரான நிலைமை காணப்பட்டது. ஆனால் நவம்பர் மாதம் ஆகும்போது டாலர் வருகை அதிகரிக்க ஆரம்பித்தது. இதனையடுத்து தான் மத்திய வங்கி சந்தையில் தலையிட்டு 327 மில்லியன் டாலர்களை பெற்றுள்ளது. இவ்வாறு 2022ஆம் ஆண்டு இந்நாட்டில் பாரிய டாலர் பற்றாக்குறை ஏற்பட்டதன் காரணமாகவே பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டது. அந்த காலகட்டத்தில் டாலரின் பெறுமதி 380 ரூபாய் வரை உயர்வடைந்தது. ரூபாவின் பெறுமதி பாரிய அளவில் வீழ்ச்சி அடைந்தது. எனினும் பின்னர் சர்வதேச நாணய நிதியத்தை நாடி இலங்கை விரிவாக்கப்பட்ட நிதி வசதி ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டது. அது மட்டுமன்றி ஏனைய பல்வேறு நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டன. அது மட்டுமன்றி சுற்றுலாத்துறை மீண்டு வந்து அதனூடான டொலர் வருமானம் அதிகரித்தது. 2024ஆம் ஆண்டில் இதுவரை 2.5 பில்லியன் டாலர்கள் சுற்றுலாத்துறையூடாக வந்துள்ளன.
மேலும் வெளிநாடுகளில் பணிபுரிகின்ற இலங்கையர்கள் டொலர்கள் அனுப்புவதை அதிகரிக்க ஆரம்பித்தனர். இவ்வருடத்தில் 6 பில்லியன் டொலர்களை தாண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்றுமதி வருமானமும் குறிப்பிடத்தக்க அளவில் அதிகரித்துள்ளது. வெளிநாட்டு நேரடி முதலீடுகள் மற்றும் கடன்கள், நன்கொடைகள் என்பவற்றின் காரணமாகவே டொலர் உள்வருகை அதிகரித்துள்ளது. அதற்கு இணையாகவே டொலர் வெளி செல்கை காணப்பட்டாலும் கூட டொலர் உள்வருகை தற்போது அதிகரித்து காணப்படுகிறது. அதன் காரணமாகவே ரூபாவின் பெறுமதி அதிகரிக்கிறது. அதாவது டொலர் நாட்டுக்குள்ளே வருகின்ற போதும், அதாவது டொலர் நாட்டுக்குள்ளே வருகின்ற தன்மை மற்றும் வெளி செல்கின்ற தன்மையை கொண்டே டொலரின் பெறுமதி தீர்மானிக்கப்படுகிறது. அதிகளவு டொலர் உள்ளே வந்தால் டொலரின் பெறுமதி குறைவடையும். குறைந்தளவு டொலர்கள் உள்ளே வந்து அதிகளவு டொலர் வெளியே போனால் டொலரின் பெறுமதி அதிகரிக்கும், ரூபாவின் பெறுமதி குறைவடையும். எனவேதான் தற்போது ரூபாவின் பெறுமதி அதிகரித்து செல்கிறது. தற்போதைய சூழலில் டொலரின் உள்வருகை அதிகரித்து செல்கின்றது. அதன் காரணமாக ரூபாவின் பெறுமதி அதிகரிக்கிறது. இன்று வரை கடன்களை செலுத்த ஆரம்பிக்காததும் வாகன இறக்குமதி இல்லை என்பதும் இதில் தாக்கம் செலுத்துகின்றன. அந்த நடவடிக்கைகள் ஆரம்பித்தால் டொலர் வெளி செல்கை அதிகரிக்கும். 2022ஆம் ஆண்டு 360 ரூபாவாக காணப்பட்ட டொலரின் பெறுமதி தற்போது 278 ரூபாவாக குறைவடைந்து இருக்கின்றது. அதாவது 100 ரூபா அளவில் குறைவடைந்து இருக்கிறது. தொடர்ந்து குறைவடைந்தால் அது பொருளாதாரத்தில் தாக்கம் செலுத்தும் என்பதால் நவம்பர் மாதம் மத்திய வங்கி சந்தையில் தலையிட்டு 327 மில்லியன் டொலர்களை பெற்றது. இல்லாவிடின் டொலரின் பெறுமதி தொடர்ந்து குறைவடைந்திருக்கும். பொருளாதார வளர்ச்சியடைந்த நாட்டில் இவ்வாறு டொலரின் பெறுமதி குறைவடைந்து செல்வது ஆரோக்கியமானதாக அமையும். அந்த நாட்டின் உள்நாட்டு ரூபாவின் பெறுமதி அதிகரித்து செல்வது ஆரோக்கியமாக அமையும். ஆனால் இலங்கையை பொறுத்தவரையில் தற்போது கூட பொருளாதாரம் சுருங்கியே காணப்படுகிறது. இப்போதுதான் பொருளாதாரம் விரிவடைய ஆரம்பித்திருக்கிறது. எனவே இந்த சூழலில் டொலரின் பெறுமதி குறைவடைந்து செல்வது பொருளாதாரத்துக்கு ஒரு சில வகைகளில் பாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தலாம். ஏற்றுமதியாளர்களின் வருமானம் திடீரென குறைவடையலாம். அதே போன்று வெளிநாடுகளில் பணிபுரிகின்ற இலங்கையர்கள் உள்நாட்டுக்கு அனுப்பும் டொலர்களை குறைக்கலாம்.
அதாவது குறைந்த ரூபா கிடைப்பதால் டொலர்களை அனுப்புவதை குறைக்கலாம். அது பாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தும். இது இவ்வாறிருக்க தற்போதைய சூழலில் தொடர்ந்து இலங்கை வட்டி வீதங்களை குறைத்து பொருளாதார வளர்ச்சிக்கு சந்தர்ப்பம் அளிக்க வேண்டும். மத்திய வங்கி வட்டி வீதங்களை தொடர்ந்து குறைக்கும் பட்சத்தில் அதிகளவில் தனியார் துறையினர் கடன்களை பெற்று பொருளாதார சந்தர்ப்பங்களை உருவாக்குவார்கள். அதனூடாக பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். இதுவே தற்போதைய சூழலில் இலங்கைக்கு தேவையாக இருக்கின்றது. இந்த நிலையில் இலங்கை 2024ஆம் ஆண்டில் கிட்டத்தட்ட 5% பொருளாதார வளர்ச்சியை அடையும் என்று எதிர்வு கூறப்பட்டுள்ளது. 4.4% பொருளாதார வளர்ச்சியையே இலங்கை 2019இல் அடையும் என்று உலக வங்கி எதிர்வு கூறியிருந்தது. ஆனால் அதனை விட கூடுதலான வளர்ச்சி ஏற்படும் என்று தற்போது எதிர்வு கூறப்படுகிறது. அதற்கு வங்கிகளில் தனியார் துறையினர் பெறுகின்ற கடன்கள் அதிகரிக்க வேண்டும். மத்திய வங்கி வட்டி வீதங்களை குறைப்பதும் முக்கியமானதாகும். மத்திய வங்கி தற்போது ஓர் இரவு ஒற்றை கொள்கை வட்டி வீதத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. அதாவது வைப்புகள், கடன்கள் என அனைத்துக்கும் 8% வட்டி விகிதத்தை மத்திய வங்கி நிர்ணயம் செய்திருக்கின்றது. அதன் அடிப்படையிலே தற்போது வங்கிகள் வட்டி விகிதங்களை தீர்மானிக்கின்றன. எப்படி இருப்பினும் இலங்கையின் டொலர் சந்தையானது மிதக்கும் சந்தையாகவே காணப்படுகிறது. அதாவது டொலர் உள்வருகை மற்றும் டொலர் வெளி செல்கை என்பவற்றின் அடிப்படையில் டொலரின் பெறுமதி தீர்மானிக்கப்படுகிறது. ஆனாலும் கூட அவ்வப்போது மத்திய வங்கி சந்தையில் தலையிட்டு ரூபாவின் பெறுமதியை ஸ்திரப்படுத்துகிறது. அதன் காரணமாகவே இம்முறையும் சந்தையில் தலையிட்டு 327 மில்லியன் டாலர்களை மத்திய வங்கி பெற்றுள்ளது. அதே போன்று சந்தையில், அதாவது வங்கி கட்டமைப்பில் டொலர் பற்றாக்குறை ஏற்பட்டு டாலரின் பெறுமதி அதிகரித்து ரூபாவின் பெறுமதி குறைவடையும் பட்சத்தில் மத்திய வங்கி தனது கையிருப்பிலிருந்து டாலர்களை வங்கிகளுக்கு விடுவிக்கும். அதனூடாகவும் மத்திய வங்கி சந்தையில் தலையிடும். இது இரண்டு வழி பாதையாக காணப்படுகிறது. இரண்டு வழிகளிலும் மத்திய வங்கி தலையீட்டை மேற்கொள்ளும். 2022ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதமளவில் 1 மில்லியன் டாலர்கள் கூட மத்திய வங்கியின் கையிருப்பில் இருக்கவில்லை. அதன் காரணமாகவே அந்த நெருக்கடி ஏற்பட்டது. ஆனால் இன்று மத்திய வங்கியின் கையிருப்பில் 6 பில்லியன் டாலர்கள் இருக்கின்றன. இது ஒரு சாதகமான நிலைமையை எடுத்து காட்டுகிறது. ஆனால் அதனை தொடர்ந்து பேணுவதே இங்கு சவாலானதாக காணப்படுகிறது. எவ்வாறான தாக்கம் ஏற்பட்டாலும் அது பொருளாதாரத்தையே பாதிக்கும் தன்மை கொண்டது. எனவே அதற்கு ஏற்ற வகையில் நிலைமைகளை சமாளித்து பயணிக்க வேண்டியிருக்கின்றது.
மத்திய வங்கி நிதி மற்றும் விலை ஸ்திரத்தன்மையை பேணுவதில் தனது பங்களிப்பை செய்து கொண்டிருக்கின்றது. அதேபோன்று தேவையான நேரத்தில் சந்தையில் தலையிட்டு ரூபாவின் பெறுமதியை ஸ்திரப்படுத்துவதிலும் மத்திய வங்கியின் வகிப்பாகம் முக்கியமானதாக உள்ளது. அத்துடன் குறைவடைந்து செல்லும் டொலரின் பெறுமதியை ஸ்திரமானதாக சீராக வைத்திருப்பதே இதன் நோக்கமாகவும் அமைந்துள்ளது. இல்லாவிடின் ரூபாவின் பெறுமதி 265 ரூபாய் வரை குறைவடையும் சாத்தியம் உள்ளதாகவும் இதில் விரிவாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Akilam TV ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.